அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே சுவையான குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் ஆசையாக சாப்பிடக்கூடிய மாதுளம்பழ புட்டிங் எப்படி செய்கிறது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு வந்து மாதுளம்பழத்தை டைரெக்டாக கொடுத்தா அவ்வளோ ஆசையாக சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் புட்டிங்காக செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஆசையாக சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 2 மாதுளம்பழத்தை நல்லா கட் பண்ணிவிட்டு அதோட முத்துக்களை மட்டும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடலாம். மிக்சியில் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துடலாம். இப்போ இதில் வந்து நம்ம 50 மில்லி பால் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா காய்ச்சி ஆறுன பால், அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இதோட கூடவே வந்து 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட அரிசி மாவு சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை. நீங்கள் வந்து சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம், உங்களோட ஆப்ஷனல் தான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே நம்ம விட வேண்டாம், இந்த பாலே போதும். நல்லா நைஸாக நம்ம வந்து இது ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக வந்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல ஒரு அகலமான ஃபில்டர் எடுத்து வச்சுருப்போம். அதில் வந்து பாருங்கள், இப்போ இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். மாதுளம்பழத்தோட விதைகள் எதுவுமே இருக்கக்கூடாது. அதனால் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி வெறும் சாறை மட்டும் நம்ம கீழே இறக்கிக்கலாம். அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடியில் வந்து அந்த சாறு மட்டும் நல்லா செக்ரிகேட் ஆகி வந்துடும். விதைகள் எல்லாத்தையுமே தனியாக எடுத்தாச்சு. பாருங்கள், அடியில் அந்த அரிசி மாவு வச்சு அரைச்சா அந்த மாதுளம்பழம் ஜூஸ் மட்டும் தனியாக ரெடியாகி கீழே வந்துடுது.
தனக்கு.
நல்ல அடிகனமான கடாயை எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம 1 டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம நெய் விட்டுக்கலாம். நெய் வந்து நல்லா உருகுனதும் பாருங்கள், நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச அந்த மாதுளம்பழ சாறை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டிதான். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்துக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மட்டும் நம்ம கலந்தாலே போதும். அரிசி மாவு சேர்த்தனால இது வந்து நல்லா கெட்டியாகி கன்சிஸ்டன்சி நல்லா திக்காக ஒட்டாமல் அப்படியே பேனில் ஒட்டாமல் வர ஆரம்பிக்கும். ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் தான் நம்ம வந்து இதை நல்லா கலந்து விட்டுருப்போம். கைவிடாத கிளறிக்கோங்க. பாருங்கள், நல்லா க்ரீமியாக நல்லா கெட்டியாக பாருங்கள், பேனில் வந்து இந்த மாதிரி ஒட்டாமல் வரணும். நம்ம எப்படி கடாயில் ஆட் பண்ணோம், இப்போ எப்படி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா கூலானதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது ஃபஸ்ட்டு நல்லா ஆறட்டும். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் பாருங்கள், ஜஸ்ட்டு ஒரே ஒரு ட்ராப் எண்ணெயை மட்டும் எடுத்து நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த மாதுளம்பழம் அந்த மிக்சரை வந்து பாருங்கள், இந்த மாதிரி நம்ம இந்த பாத்திரத்தில் ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா கெட்டியாகும். இப்போ இதை நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம்.
எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனை வச்சு பாருங்கள், நல்லா சமப்படுத்தி விட்டுக்கலாம். நல்லா எல்லா இடத்துலையும் நல்லா சமமாகிற மாதிரி ஃபுல்லாக அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஒரு தடவை பாத்திரத்தையும் நல்லா தட்டிக்கோங்க, எல்லாமே நல்லா செட் ஆகட்டும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா செட் பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு 2 மணி நேரம் நல்லா ஃப்ரீசரில் வச்சு நம்ம இதை ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ ஒரு 2 மணி நேரம் எடுத்து ஃப்ரீசர்லேருந்து நம்ம வெளியே எடுத்தாச்சு. பாருங்கள், இப்போ ஒரு நல்ல ஒரு அகலமான பிளேட் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே இங்கே திருப்பி கவுத்தி பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. சூப்பராக வரும், பார்க்கலாம். நல்லா மேலே தட்டிக்கோங்க. எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். நம்மளோட மாதுளம்பழ புட்டிங் சூப்பராக ரெடியாக இருக்குது. இதே டெக்ஸ்சர் பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு இதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நம்ம அப்படியே மெதுவாக எடுக்கலாம். எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். நம்மளோட pomegranatepudding அருமையாக வந்திருக்கு. குழந்தைங்கள்லாம் ரொம்பவே ஆசையாக சாப்பிடுவாங்க. மாதுளம்பழம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் இந்த புட்டிங் ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.